அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று நாம் கேட்கவிருப்பது மனதை கனக்க வைக்கக்கூடிய ஒரு பதிவு. பிறந்தது ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலும் வளர்ந்தது வீரம் விளைவித்த மதுரை மாவட்டத்தில். தெளிவான தமிழ் உச்சரிப்புக்கு சொந்தக்காரர். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கலைஞன். தைரியலட்சுமியின் வீர திருமகன். தன் எதிரில் பசித்தவர்களை பசியாற்றி சந்தோஷப்படும் நாயகன். உச்ச நடிகர்களால் தீர்க்க முடியாத நடிகர் சங்க கடனை தீர்த்த உண்மையான உச்ச நடிகர். நடிகனாய், கலைஞரின் சீடராய், நடிகர் சங்க தலைவராய், கட்சியின் தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக பல்வேறு பரிமாணம் எடுத்த ஒப்பற்ற மனிதர். தன் இறப்புக்கு நோய் மட்டுமல்லாமல் தன்னோடு பயணித்த உறவுகளும் நண்பர்களும் காரணம். அவர் காற்றில் கரைந்தாலும் அனைவரது மனதிலும் ஒன்றாக கலந்திருக்கிறார். கம்யூனிஸ்டுகளால் வளர்க்கப்பட்ட ஒரு கலைஞன். வலம்புரி சோமநாதன் என்றொரு திரைப்பட தயாரிப்பாளர், கதை ஆசிரியரும் கூட. பொது உடைமை சிந்தனை மிக்கவர். இந்திய பொது உடைமை கட்சியின் ஆதரவாளர். அவர் ஒரு திரைப்படம் எடுக்கிறார். தூரத்து இடிமுழக்கம் என்று பெயர். அதில்தான் முதல் முதலாக விஜயகாந்த் வாய்ப்பு பெறுகிறார். சேஷசாயி செராமிக்ஸ் என்று ஒரு நிறுவனம், வடலூரில் பீங்கான் பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனம். அதில் தொழிற்சங்கத்தில் தீவிரமாக ஈடுபாடு கொண்ட 6 பேர். 6 பேரும் பொது உடைமை சிந்தனையும் புரட்சிகரமான எண்ணமும் கொண்டவர்கள். அந்த தொழிற்சாலையில் ஒரு மாபெரும் போராட்டம் நடைபெறுகிறது. அந்த 6 தோழர்களும் நிர்வாகத்தால் பழிவாங்கப்படுகிறார்கள். போராட்டத்தின் பேச்சுவார்த்தையில் இந்த 6 பேரையும் பணி நீக்கம் செய்தால்தான் தொழிற்சாலை மீண்டும் திறக்கப்படும் என்ற நிலை எடுக்கிறது நிர்வாகம். 6 பேருக்கும் ஒரு தொகை கொடுத்து செட்டில்மெண்ட் செய்து வெளியே அனுப்புகிறது. ஒருவர் ஏதோ சுயதொழில் புரிய சென்று விடுகிறார். ஒருவர் எனது நண்பர் பதிப்பகத்துறையில் ஈடுபடுகிறார். இன்னொருவர் அரசியலில் தீவிர ஈடுபாடு கொள்கிறார். கலையார்வம் உள்ள மற்ற 3 பேர்களும் சேர்ந்து தங்களுக்கு கிடைத்த பணத்தை வைத்து முதலீடு செய்து திரைப்படம் தயாரிக்க முன்வருகிறார்கள். திரைப்படத்தின் மூலமாக பொது உடைமை சித்தாந்தத்தையும் லட்சியங்களையும் பிரகடனப்படுத்துவதுதான் அவர்களுடைய நோக்கம். அப்போது அவர்கள் ஒரு படம் எடுக்கிறார்கள். வடலூரான் கம்பைன்ஸ் என்ற பெயரில் திரைப்பட நிறுவனம் தொடங்குகிறார்கள். அந்த 3 பங்குதாரர்களில் ஒருவர் பெயர் சிதம்பரம். அப்போது வெளிவந்த மார்க்சிய இலக்கிய இதழ்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளைச் செய்தவர். அப்போது மனிதன் என்றொரு இதழ் வெளிவருகிறது.
அதனுடைய ஆசிரியராக இருந்த கோவை ஈஸ்வரன் என்பவர் மூலம் எனக்கு திரு சிதம்பரம் பழக்கம். ஒரு சில முறை அவரை நான் சந்தித்திருக்கிறேன். அந்த வடலூரான் கம்பைன்ஸ் தான் இவருக்கு இரண்டாவது படத்தை கொடுத்தது. இப்படி கம்யூனிஸ்டுகளால் அறிமுகப்படுத்தப்பட்டு கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ள திரைப்படங்களில் நடித்து வளர்ந்து வந்தவர் மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள். இயல்பாகவே ஏழைகளின் மீது இரக்கமும் துன்பப்படுபவர்களுக்கு உதவி செய்யும் குணமும் கொண்டவராக இருந்தார். வாழ்நாள் முழுவதும் திரைப்படத்துறையில் நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்தார். பணத்திற்காக நடித்தாலும் வாழ்க்கையில் நடித்து பணம் சேர்க்க தெரியாதவர். உண்மையான அன்பால் பெரும்பாலான மக்களின் இதயங்களில் நிறைந்தவர். அவ்வப்போது சில தவறான அரசியல் முடிவுகளை எடுத்திருந்தாலும் அடிப்படையில் நேர்மையானவர். அரசியலுக்கு அப்பாற்பட்டு, திரைப்படத்துறைக்கு அப்பாற்பட்டு நல்ல ஒரு மனிதராக தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டவர். சுயலாபம் கிடைக்கும் என்று தெரிந்திருந்தும் நீதிக்காக நேர்மைக்காக குரல் கொடுத்த மனிதர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். அவருடைய நினைவுகள் நம்மை விட்டு எப்போதும் பிரியாது. இவ்வாறு தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் அவர்கள். இது மட்டுமல்லாமல் அவரை பற்றி ஒரு கவிதையும் எழுதியிருக்கிறார். தூரத்து இடிமுழக்கம் தொலைந்து போனதோ, நா துருத்தி நின்ற நியாய அலை ஓய்ந்து போனதோ, யாருக்கும் இல்லை என்று சொல்லிடா குரல் அந்த ராஜாபாதர் தெருமுழுக்க முழங்கலானதோ, ராவுத்தர் நிழல் தேடி இதயம் போனதோ, இங்கு ராப்பகலாய் உழைத்த உடல் ஓய்ந்து போனதோ, பாவத்தின் கரைபடியா பண்பு மாய்ந்ததோ, மக்கள் பாசத்தின் அலைகடலும் மெல்ல ஓய்ந்ததோ, சட்டம் ஓர் இருட்டறையில் விளக்கணைந்ததோ, புது சரித்திரமாய் எழுந்த மகன் உயிர் பிரிந்ததோ, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேச்சு நின்றதோ, எங்கள் விஜயகாந்த் உயிர் காற்று பிரிந்து சென்றதோ, தர்மத்தின் வாழ்வை யமசூது கொன்றதோ, மதுச்சாராயம் அவர் உயிரை குடித்து வென்றதோ, பெருமைமிகு மாமனிதன் பேய்கள் தின்றதோ, நிமிர் பேச்சடங்க மூச்சடங்க மௌனம் வென்றதோ, நிமிர் பேச்சடங்க மூச்சடங்க மௌனம் வென்றதோ. ஒரு திரைப்பட கலைஞராக மட்டுமல்லாமல் நேர்மையான அரசியல்வாதியாகவும் மக்களுக்கு உதவக்கூடிய நல்ல பண்புடைய மாமனிதனாகவும் திகழ்ந்தார். தன்னிடம் உதவி என்று கேட்டு வந்தவர்களுக்கு பண உதவி மட்டுமல்லாமல் பொருளுதவி மட்டுமல்லாமல் பசியென்று வந்தவர்களுக்கு பசியாரச் செய்தவர். எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் வேண்டும் வேண்டும் என்று கேட்கின்ற மனம் ஒருவருக்கு உணவளிக்கும் போது மட்டுமே போதும் என்று நிறைவடைகிறது. அந்த வகையில் பலருடைய வயிற்றுப்பசியை போக்கி அவர்கள் வயிறும் மனமும் நிறையச் செய்தவர் இவர்.
கேப்டன் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் இவர் கேப்டனுக்கான தகுதிகளோடே திகழ்ந்தார். ஒரு கப்பலின் கேப்டன் என்பவர் அந்த கப்பல் மூழ்கக்கூடிய தருணத்திலும் தன்னை நம்பி வந்த பயணிகளை காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டும். கப்பலோடு மூழ்கினாலும் அல்லது அவர் கடலோடு கரைந்தாலும் தன்னை நம்பி வந்த பயணிகளை கரை சேர்க்க வேண்டும். அந்த வகையில் இவர் தன்னிடம் உதவி என்று கேட்டு வந்தவர்களுக்கும் தன்னை நம்பி வந்தவர்களுக்கும் தன்னால் முடிந்த உதவியை இல்லை என்று சொல்லாமல் இறுதி வரை செய்திருக்கிறார். அந்த வகையில் பார்த்தால் இவர் மக்கள் மனதில் நிறைந்தவரே. காற்றோடு கலந்தாலும் என்றும் மக்களின் மனதோடு கலந்து நிறைந்து விட்டார். ஒரு மனிதர் வாழும்போது எப்படி வாழ்ந்தார் என்பது அவரது மறைவுக்கு பின்னரே உலகுக்கு தெரிய வரும். அந்த வகையில் நாம் வாழும்போது நம்மை யாரும் போற்றவில்லை என்றாலும் பரவாயில்லை, நம் மறைவுக்கு பின்பு யாராலும் நாம் தூற்றப்படாமல் இருக்கிறோமா என்பதே முக்கியம். அந்த வகையில் பார்த்தால் இவரது மறைவு அனைவருக்கும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அனைவரும் இவரை போற்றுகின்றார்கள். எனவே இவரும் போற்றுதலுக்குரிய மாமனிதரே. அவரது பிரிவு அனைவருக்கும் சோகத்தையே தந்திருக்கிறது. எனவே நீங்கா நினைவுகளோடு இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேற ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.